Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த டிவிஎஸ் ஸ்டார் சிட்டி இது வந்து 2012 மாடலு, செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கினோம். சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணுறது எப்படின்னு தான் வீடியோ போட போகிறோம். இப்போ இதில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சாவி ஆன் பண்ணோடனே இந்த நியூட்ரல் லைட் எரியணும். அந்த நியூட்ரல் லைட்டு கம்ப்ளைண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒயரிங்லாம் செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் நியூட்ரல் லைட்டு வந்து கம்ப்ளைண்ட் இல்லை. அதனால் இதில் ஃப்ரண்ட்டில் உள்ள மாஸ்க்கை வந்து கலத்திட்டேன். மாஸ்க்கை கலத்துறதுக்கு வந்து மொத்தம் எத்தனை ஸ்க்ரூ வரும்னு சொல்லி பாருங்கள். இதில் ஒரு 8 mm நட்டு ரெண்டு சைடு போட்டிருப்பாங்க. அதே மாதிரி கீழே பார்த்திங்கன்னா இந்த கிளாம்ப் இருக்குது பார்த்திங்களா, இந்த ரெண்டு கிளாம்ப்லேயுமே 10 mm நட்டு கீழே கூடி மாட்டியிருப்பாங்க. இதை லூஸ் பண்ணிக்கணும். லூஸ் பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணுறதுல பார்த்திங்கன்னா, இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரல் லைட்டு சென்டராக இருக்குது. அப்போது நம்மளுக்கு இதுலேயும் இதுதான் நியூட்ரல் பல்போட ஹோல்டர். இப்போ இதை உருவி நம்ம பார்க்கலாம். இப்போ இதை உருவி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த லைட்டு வந்து ஃப்யூஸ் போயிருந்துச்சு. இப்போ நம்ம வேறு பல்பு பக்கத்தில் உள்ள பல்பு எதையாட்டு போட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இக்னிஷன் ஆன், சாவி ஆன் பண்ணிக்கலாம். இது பக்கத்தில் உள்ள சரி இதையே எடுத்துரும். இந்த பல்பு ஹோல்டரில் உள்ள பல்பு நல்லா இருக்க மாதிரி இருக்குது. இது பேர் வந்து கேப்சி பல்பு, இல்லைன்னா பைலட் லேம்ப் அப்படிம்பாங்க. இது உருவியாச்சு. இதுக்கு பொலாரிட்டிலாம் கிடையாது. ப்ளஸ் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் எப்படி கொடுத்தாலும் ஒர்க் ஆகும். நியூட்ரல் லைட் வந்து எரியலை அப்படின்னா நம்ம வண்டி கீரில் இருக்கா இல்லையான்னு சொல்லி பார்க்குறதே கஷ்டமாயிரும். அதுக்காண்டி தான் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். எல்லா வண்டிலையும் இதே மாதிரி தான். ஃப்ரண்ட்டு அந்த ஹெட்லைட்டோ டோமோ இந்த ஃப்ரண்டில் உள்ளதை கலத்திட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கீ ஆன் பண்ணிக்கலாம். கீ ஆன் பண்ணியாச்சு. நியூட்ரல் லைட்டுக்குள்ளே கேப்சி பல்பு தான் போயிருந்துச்சி. இப்போ பல்பு நம்ம இதில் ப்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நியூட்ரல் லைட்டு வந்து எரிய ஆரம்பிச்சிட்டு, ரொம்ப சிம்பிளாக நியூட்ரல் லைட்டு கம்ப்ளைண்ட்டு இல்லை அந்த பல்பு கேப்சி பல்பு ஃபியூஸ் போயிருந்தால் அந்த மெத்தட் படி தான் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா, இதில் உள்ள கேஜி ஃபியூல் கேஜி காமிக்கிறது வந்து சரியாக ஒர்க் ஆகலை, கட் ஆகிட்டு. இந்த மாதிரி ஸ்பீடா மீட்டரும் ஒர்க் ஆகிட்டு கட் ஆகிட்டு. அதனால் இதை கலத்தி இதுக்கு வந்து நம்ம சர்வீஸ் பண்ண போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை, அது நம்ம பேன் ஷிப்பில் வரக்கூடிய அந்த பல்லு மாதிரி இருக்கிறத வந்து இதில் ஒட்டி அது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லி செக் பண்ண போகிறோம். வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலுக்கு. Thank you friends.